அந்த கிராமம் மிகவும் அழகாக இருந்தது. எங்கும் பசுமை படர்ந்திருந்தது. மக்கள் மிகவும் உழைப்பாளிகள். இரவு பகலாக வயலில் வேலை செய்து பிழைப்பு நடத்தி வந்தனர். அதே கிராமத்தின் ஒரு மூலையில் ராஜேஷ் மற்றும் அவனது மனைவி கமலா என்ற ஏழை குடும்பம் வசித்து வந்தது. இருவரும் காலை முதல் மாலை வரை வயலில் வியர்வை சிந்தி உழைப்பார்கள். எப்படியாவது வயிற்றை நிரப்ப வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அந்த கிராமத்தில் ஒரு புகழ்பெற்ற பிரியாணி தள்ளுவண்டி கடையும் இருந்தது. அந்த கடை மிகவும் பழையது. ஆனால் அதன் அடையாளம் அந்த பகுதி முழுவதுமே பரவியிருந்தது. அங்கு கிடைக்கும் காரசாரமான சிக்கன் பிரியாணியின் சுவையே அப்படிப்பட்டது. பெரிய மனிதர்கள் கூட தூரத்திலிருந்து அதை சாப்பிட வருவார்கள். ஆனால் ஒரு சிக்கல் என்னவென்றால், அந்த பிரியாணியின் விலை மிக அதிகம் என்பதால் சாதாரண ஏழைகளால் அதை தொடக்கூட முடியாது.
ஒரு மாலை நேரத்தில் வயலிலிருந்து திரும்பும்போது ராஜேஷும் கமலாவும் அதே கடை வழியாக கடந்து சென்றனர். காற்றில் மசாலா மற்றும் சிக்கனின் வாசனை மிதந்து வந்தது. கமலா தன்னிச்சையாக அங்கே நின்றுவிட்டாள். அவளது கண்களில் ஒரு மின்னல் தெரிந்தது. மெதுவாக சொன்னாள்.
ராஜேஷ், உனக்கு தெரியுமா? எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
நிஜமாவா? நீ இதுவரைக்கும் என்கிட்ட சொன்னதே இல்லையே.
எப்படி சொல்ல முடியும்? அது ரொம்ப விலை அதிகமாச்சே. எனக்கு எல்லாவற்றையும் விட சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஆனா இதுவரைக்கும் ஒரு வாட்டி கூட சாப்பிடவே முடியல.
அட பாக்கியவதி, விலை எவ்வளவு இருந்துற போது? 100 அல்லது 200 ரூபாய்க்கு மேல என்ன இருக்கும்? சரி, இன்னைக்கு உன்னோட ஆசையை நான் நிறைவேத்துறேன். நீ இங்கேயே நில்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
நிஜமாவா? ஆனா உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு?
என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு. இவ்ளோ போதும்னு நினைக்கிறேன்.
அவன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கடைக்குச் சென்றான். அங்கே கூட்டம் அலை மோதியது. ஆடம்பரமான உடைகளை அணிந்த பணக்காரர்கள் பிரியாணியை ரசித்துக் கொண்டிருந்தனர். பாத்திரத்திலிருந்து எழும் புகையும் வாசனையும் ராஜேஷின் மனதை மயக்கியது. அவன் தைரியமாக பேசினான்.
அண்ணா, ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி என்ன விலை?
500 ரூபாய்க்கு அரை பிளேட்டு, 1000 ரூபாய்க்கு முழு பிளேட்டு.
என்னது, 500 ரூபாய் அரை பிளேட்டா? 1000 ரூபாய் முழுசா? இதுல என்ன தங்கம் போடுறீங்களா என்ன?
ஏய், ஏழைகளோட வேலை கிடையாது இது. பிரியாணி சாப்பிடணும்னா காசு இருக்கணும். காசு இல்லைன்னா இங்க வராத, கிளம்பு, வழியை மறைக்காத.
மக்கள் அவனை பார்த்து சிரிக்கத் தொடங்கினார். ராஜேஷ் அவமானத்தால் தலைகுனிந்து அங்கிருந்து திரும்பினான். இதயம் கனத்தது, கண்கள் கலங்கின.
கமலா தூரத்திலிருந்து ராஜேஷ் வருவதை பார்த்துவிட்டு ஓடி வந்தாள்.
என்னாச்சு ராஜேஷ், ஏன் பிரியாணி வாங்கிட்டு வரல?
அரே பாக்யவதி, கொஞ்ச நேரத்திலே பிரியாணி எல்லாம் தீர்ந்து போச்சு. கூட்டம் அவ்ளோ அதிகமா இருந்ததுல எதுவுமே மிஞ்சல.
பரவாயில்ல ராஜேஷ், நீ எனக்காக முயற்சி செஞ்சதே எனக்கு போதும். வாங்க, வீட்டுக்கு போலாம்.
இருவரும் வீடு திரும்பினர். சாதாரண ரொட்டி மற்றும் காய்கறி சாப்பிட்டுவிட்டு படுத்தனர். ஆனால் ராஜேஷின் கண்களில் தூக்கம் வரவில்லை. அந்த பிரியாணியில் அப்படி என்னதான் இருக்கிறது? ஏன் ஏழைகளால் அதை சுவைக்க முடியாது? நாளை கமலாவின் ஆசையை எப்படி நிறைவேற்றுவேன்? யோசித்துக் கொண்டிருக்கும் போதே இரவு நீண்டது. ஆனால் ராஜேஷின் இதயத்தில் ஒரு கனவு பிறந்தது.
ராஜேஷ், இன்னைக்கு எனக்கு தலை ரொம்ப வலிக்குது. என்னால வயலுக்கு வர முடியாது.
பரவால்ல பாக்யவதி, நீ ஓய்வெடு. நான் ஒருத்தனே போயிட்டு வர்றேன். வேலையை விட உன்னோட ஆரோக்கியம் தான் முக்கியம்.
வயலில் வேலை செய்துவிட்டு ஒரு மரத்தடியில் ராஜேஷ் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு மூதாட்டி அங்கே வந்தார்.
மகனே, இன்னைக்கு சாப்பிட எதுவும் கொண்டு வரலையா?
இல்ல அம்மா, எனக்கு எதுவும் கொண்டு வரல.
பரவால்ல, நான் இன்னைக்கு ஏழைகளுக்கான பிரியாணி செஞ்சிருக்கேன். வந்து சாப்பிடு.
ஏழைகளுக்கான பிரியாணியா? அது எப்படி இருக்கும் அம்மா?
முதல்ல சாப்பிடு, அப்புறம் புரியும்.
சாப்பிட்டதும், அம்மா, இது என்ன இவ்ளோ ருசியா இருக்கு? ஒவ்வொரு பருக்கையும் வாசனையா இருக்கு. நீங்க உண்மையாவே ஜால வித்த பண்றீங்க.
மகனே, இது என்னோட பழைய முறை. நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன். அதனால உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். வெறும் 10 ரூபாய்க்கு செஞ்சிடலாம்.
ஆனா அம்மா, கடையில 1000 ரூபாய்க்கு விக்கிறாங்களே. நீங்க இதை எவ்ளோ ரூபாய்க்கு செய்ய முடியும்?
வெறும் 10 ரூபாய் தான். சமைக்கிற முறை தான் முக்கியம். வீட்டு மசாலா, கொஞ்சம் தயிர், சரியா வதக்கிய வெங்காயம், மல்லி, புதினா இதையெல்லாம் போட்டு மெதுவான தீயில தம் போட்டா போதும். தம் தேனா.
அம்மா, எனக்கும் இது சொல்லிக் கொடுப்பீங்களா?
ஏன் கூடாது? வா. முதல்ல வெங்காயத்தை பொன்னிறமா வதக்கணும். அப்புறம் தயிர், மசாலா சேர்த்து சிக்கனை சேர்க்கணும். மேல சோறு போட்டு அரை மணி நேரம் மிதமான தீயில தம் போடணும்.
கமலா, இதோ உனக்காக பிரியாணி கொண்டு வந்திருக்கேன்.
நிஜமாவா? இவ்ளோ கம்மி பணத்துல எப்படி கொண்டு வந்தீங்க?
ராஜேஷ் நடந்ததை சொல்கிறான். மறுநாள் கடை திறக்கிறான்.
வாங்க வாங்க, 20 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி, சூடான சுவையான பிரியாணி.
20 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணியா? ஏமாத்துறியா? சிக்கன் இருக்குமா?
முழு சிக்கன், முழு சுவை இருக்கும். பிடிக்கலனா காசு தராதீங்க.
அட, அந்த பழைய கடையை விட இது ருசியா இருக்கே. சிக்கன் அப்படியே பஞ்சு போல இருக்கு.
கூட்டம் அலைமோதுகிறது. பழைய கடைக்காரர் வருகிறார். கூட்டத்தை பார்த்து அந்த பழைய கடைக்காரர் பொறாமையுடன் வந்து சத்தமிட்டார்.
என்னடா இது வேடிக்கை? 20 ரூபாய்க்கு எப்படி தர முடியும்? எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கிறாய் என்று பார்க்கிறேன்.
அண்ணே, நீங்க வேணும்னா வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இலவசமாவே தர்றேன்.
அன்போட சமைச்சா அந்த சுவைக்கு ஈடு கிடையாது.
ஆமா கமலா, இன்னைக்கு நம்ம கிராமத்து ஏழைகள் எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டாங்க. பிரியாணி இனிமே பணக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது.
அந்த பாட்டியின் உதவியால் ராஜேஷின் வாழ்க்கை மாறியது. அன்று முதல் அந்த கடை ஏழைகளின் பிரியாணி என்று புகழ்பெற்றது.